அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் இந்த V R C Chandruடைய வணக்கங்கள். வீடியோஸை ஸ்கிப் பண்ணிடாதீங்க, மேலே தள்ளிடாதீங்க, ஒருத்தருக்காக ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய மாணவி கனிஷ்கா செவன்த் ஸ்டாண்டர்டு சிலம்பம் கண்ணை கட்டி பயிற்சி பண்ண போகிறாங்க. இதுக்கு சாட்சியே பாருங்கள், எல்லா குழந்தைங்களும் உட்காந்துருக்காங்க. கண்ணு வந்து டைட்டாக தான் கட்டியிருக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு கண்ணு தெரியாது, அந்த அளவுக்கு க்ளோஸாக கட்டியிருக்கு. ரெடிங்களா? Ready, start. வேகப்படுத்துங்க. தமிழ் சொந்தங்களே, அந்த கட்சி வந்து டைட்டாக தான் கட்டியிருக்கு.
கலை வணக்கம் சொல்லுங்க.
அப்படியே இருங்க. எந்த திசைக்கு நிற்கிறீங்கன்னு ஏதாவது தெரியுதா? பாருங்க, கழட்ட முடியுதுங்களா? முன்னாடி பாருங்க. இந்த திறமைக்காக ஒரு லைக், ஒரு ஷேர், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.